அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குமார். நான்காம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கத்தாழை, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். என் தமிழ் பாடம் நீண்ட வழி போக வேண்டும் அம்மா. அதன் டெஸ்டை ஆன்லைனில் எழுத போகிறேன்.
ம், வெரி குட். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த டேப் வழியாக நம்ம Online Test எழுத போகிறோம். உன்னோட முதல் தமிழ் பாடத்துக்கு எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, இதோ பாரு, இதை தொடணும். இந்த ப்ரௌசர் வழியாக நம்ம போகணும். போனோம்னா அங்கே அட்ரஸ் பார், அதில் தொடக்கக்கல்வி டாட் காம், தொடக்க கல்வி டாட் காம்னு கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா நெட் இல்லை, நெட் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். நெட்டை ஆன் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துட்டு டபிள்யூ டபிள்யூ தொடக்கல்வி டாட் காம் அதுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இப்படி பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இருக்கு பாருங்க, பிரைமரி Online Test, அதை தொடுங்க. இது நம்ம ஒரு ஒரு தடவையும் பண்ண வேணாம். நீங்கள் ஒரு தடவை நம்ம மொபைலில் பண்ணிட்டோமோ, நம்ம டிவைஸில் பண்ணிட்டோம்னா அது ஸ்டோர் ஆகிடும். வரும், வந்துச்சா? வரும். பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்கும். நீங்கள் இப்போ ஜூம் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு நீ எந்தெந்த கிளாஸ்ன்னு கேட்கும். நீ எத்தனாவது பார்ப்ப?
நாலாவது.
அப்போ நான்காம் வகுப்பு அங்கே தொடணும். தொட்டுட்டேன்னா மூணாவது தொட்டுட்டேன், அஞ்சாவது தொட்டுட்டேன். ஸோ பேக் வந்துருங்க. இந்த மாதிரி தப்பு வரும் தான். ஸோ பேக் அழுத்திட வேண்டியதான். அழுத்திட்டு பக்க விரல் பத்திரம் நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ நாலாவது அணின்னு நாலாவது தொடுங்க, ஃபோர்த் Online Test தொட்டாச்சா?
நாலாவது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம டவர் கொஞ்சம் பிரச்சனையானா இப்படிதான் ஆகும். இப்போ நம்ம நான்காம் நான்காம் வகுப்பு கொடுத்தோமா?
கொடுத்துட்டேங்க சார்.
கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நீ என்ன பாடம் எழுத போற?
தமிழ்.
அப்ப தமிழை தொடணும். தமிழ் இப்படி தொட்டீங்கன்னா உங்க தமிழ் பாடத்துல இருக்கிற எல்லா தலைப்பும் இங்க வரும். வருதா?
வருது சார்.
நீண்ட வழி போக வேண்டுமா, புகழ்ந்து வார்த்தை நல்லா வருது. இப்ப நீ என்ன எழுத போற?
Online test.
ஆஹ் அதை தொடு. இப்ப நம்ம அதை எழுத பாடத்தோட Online Test வரும். வருதா? வரும். கொஞ்சம் டவர் பிரச்சனை, அதனாலதான் டிலே ஆகுது. டவுன்ல இருக்கிற ஸ்கூல்லாம் டக்கு டக்குன்னு வந்துடும், கவலைப்படாதீங்க. நான் இப்ப என்ன செய்யணும்? சின்னதா தெரியும் போது என்ன செய்யணும்னு சொல்லிருக்கேன் நானு.
பெருசா.
ஆ, பெருசாக்கு. ம், நல்லா இருக்கு. ஆ, ஓகே. இப்ப என்ன கேட்டிருக்காங்க மேல?
மாணவன் பெயர்.
School exam I D.
School.
இது நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அந்தந்த ஸ்கூலு அவங்கவுங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்க கொடுத்ததுதான் உங்களோட ஸ்கூல் எக்ஸாம் ஐடினா. ரிசல்ட் ஐடி எக்ஸாம் ஐடி நீங்க குழப்பிக்காதீங்க. ரிசல்ட் ஐடி என்பது நாங்க உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி தருவோம். அது எதுக்குன்னா நீங்க பிரிண்ட் போடணும்னு சொன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்க பிரிண்ட் போட்டுக்கலாம்னு சொன்னா அந்த ஆப்ஷனுக்கு அது. ஸ்கூல் எக்ஸாம் ஐடின்றது நீங்களா கிரியேட் பண்ணது ரிஜிஸ்ட்ரேஷன் டைம்ல. ஸோ எங்க ஸ்கூலுக்குன்னு ஒரு ஐடி இருக்குது. இப்போ நான் அதை இங்க இப்ப என்ட்ரி பண்ணா அதோட செக்யூர்டு இல்லாம போயிடும். அதனால அதை நான் இங்க என்ட்ரி பண்ணல. ஆனா நீங்க பண்ணணும், ஓகேங்களா? சரி, இப்ப நீ மாணவர் பேர் எதுப்பா?
அந்தந்த பசங்க எழுதும்போது அந்தந்த பசங்களோட பேரை எழுத சொல்லிடுங்க. ரைட்டாப்பா? அடுத்தது என்ன செய்யணும்? நல்லா காதுல வாங்கிக்கோங்க. நீங்க ஸ்கூல் எக்ஸாம் ஐடி எழுதணும். யார் எழுதணும்னா நீங்க பிரிண்ட் போடணும்னு நினைச்சீங்கன்னா உங்க எக்ஸாம் ஐடி எழுதிக்கோங்க. இல்ல ட்ரையலா தான் எழுத போறீங்கன்னா எக்ஸாம் ஐடி வேண்டாம். ம் இப்பப்பா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பத்து கேள்வி வந்துருச்சு. இந்த பாடத்துக்குரிய பத்து கேள்வி. இது தெரியலன்னா இப்படி ஜூம் பண்ணிக்கலாம் நீங்க உங்களோட டிவைஸ்ல. ஆஹ் இப்ப முதல் கேள்வி எழுதுப்பா.
எதிர்ச்சொல் தருக. இரவு பாராது உழைத்தான்.
ஓகே, இந்த மாதிரி இந்த அந்த பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் பார்த்து எழுதிடுவான். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து என்ன செய்யணும்? ம்
முடிச்சிட்டேன் சார்.
முடிச்சிட்டியாப்பா?
முடிச்சிட்டேன் சார்.
ஆஹ் இப்ப என்ன செய்யணும் சொன்ன கடைசியா என்ன செய்யணும்? ஆ கொடு.
சப்மிட் கொடு.
நீங்களும் இப்படிதான் உங்க பசங்க எழுதணும், சப்மிட் கொடுக்க சொல்லிடுங்க. ஆஹ் அப்புறம் என்னப்பா செய்யணும்? கீழே வரணும். நம்ம வியூ ஸ்கோர் பாத்தீங்கன்னா மேலதான் போயிருக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஃபார்ம் இப்ப நீங்க எழுதி முடிச்சு சப்மிட் கொடுத்தா மேல போயிடும். வந்துருச்சுங்களா? இப்ப வியூ ஸ்கோர் இருக்குதுங்களா? அதை தொடுங்க. இப்ப தொட்டீங்கன்னா உங்களோட மார்க் என்னன்னு தெரிஞ்சிடும்.
பத்து பத்து சார்.
இதா பாருங்க, இதுதான் மார்க். டோட்டல் பாயிண்ட் பத்துக்கு பத்து. இதோ தெரியுதுங்களா? இதுதான் மார்க். வெரி குட், பத்துக்கு பத்து எடுத்திருக்கிறான் குமார். இப்ப இந்த பையன் பத்துக்கு பத்து எடுத்துட்டான். சப்போஸ் இவன் ஏதாவது ஒண்ணு மிஸ்டேக்னா நீங்க அந்த மிஸ்டேக் என்னன்னு சொல்லி அவனை பார்க்க வைக்கலாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல மாணவர் பேர், அவன் டீட்டெயில், அவன் எழுதுனதால அந்த பசங்க பையனோட டீட்டெயில் வரும். சப்போஸ் இவன் இந்த கேள்வி தப்பா இருந்தானா இங்க சிகப்பு கலர்ல வந்து கீழே சரியான பதில் இருக்கும். ஆனா இந்த பையன் பத்துக்கு பத்து எடுத்துட்டான்றதால எந்த தப்புமே காட்டல. அவன் ஏதாவது தப்பா இருந்தா கண்டிப்பா இங்க சிகப்பு கலர்ல இருக்கும். பையனும் தன்னோட தப்பை இங்கேயே திருத்திக்கிறதுக்கு இது வாய்ப்பு தரும் உங்களுக்காக. ஓகே, இது முடிஞ்சிருச்சு. இதே போல எங்க டீச்சர்கள்ட்ட இருக்கிற மொபைல் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எங்க பசங்க எங்க மாணவர்கள் எல்லார்ட்டையும் கொடுத்து எழுத வச்சோம். எல்லா மாணவர்களும் நான்காம் வகுப்புல எல்லா மாணவர்களும் எழுதிட்டாங்க. இப்ப எங்க பள்ளியில இருக்கிற நான்காம் வகுப்பு மாணவர்கள் அனைவரையும் நாங்க அந்த Online Test எழுத வச்சுட்டோம். இதுக்கடுத்து நீங்க பிரிண்ட் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா சிஸ்டத்துக்கு வந்துருங்க. ஏன்னா நம்ம சிஸ்டத்துல கனெக்ட் பண்ணி தான் பிரிண்ட் எடுக்க போறோம். இந்த சிஸ்டத்துல வந்துட்டு எத்தனாவது உங்க வகுப்பு உங்க வகுப்பு மாணவர்கள் எது எழுதணும் அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நான்காம் வகுப்பு மாணவர்கள் எழுத வச்சேன். அதான் நான்காம் வகுப்பு. அதுல தமிழ் எழுதுனாங்க. தமிழ் அதுல வந்தீங்கன்னா அதை பாருங்க, இந்த பாடத்துக்கு கீழே சில ஆப்ஷன் இருக்கும். Online test, print result. Offline test என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க அந்த ஆன்லைன்ல எழுதுற அதே கொஸ்டின்ஸை பிடிஎஃப் நீங்க Download பண்ணி எழுதுறதுக்காக கொண்டு வரோம். நீங்க எதுல வேணாலும் எழுதிக்கலாம், ஆன்லைன்லயும் எழுதிக்கலாம், இல்ல நீங்க Download பண்ணி பிடிஎஃபா கூட எழுதிக்கலாம், உங்க விருப்பம். இப்போ Online Test எழுதுனதுக்கு அப்புறம் ரிசல்ட். இப்போ நம்ம ரிசல்ட் பார்க்க போறோம். ஆல்ரெடி ஏற்கனவே ரிசல்ட் பார்த்தோம். அது ஒரு ஒரு மாணவனுடைய தனித்தனி இண்டிவிஜுவல் ரிசல்ட் ரிசல்ட். ஆனா இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா ஒட்டுமொத்தமா இப்ப நான்காம் வகுப்புல தமிழ் எழுதுனாங்களா முதல் பாடம், அந்த மாணவர்கள் பட்டியல் அப்படியே மதிப்பெண் பட்டியல் நம்ம பிரிண்ட் போட்டு எஃப்ஏபி ரெக்கார்டுக்காக பயன்படுத்திக்கலாம். இதனோட சஜஷன் தான், நீங்க உங்க ஐடியா என்னமோ நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்ப அது கொடுத்தோடனே இப்படி வரும், இந்த பேஜ் ஓப்பன் ஆகும், ரிசல்ட் வந்துருச்சுங்களா? இதுல இதோ இருக்கு பாருங்க இந்த ஆப்ஷன். இந்த ஃபில்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க, save as temporary filter view.
செலக்ட் பண்ண உடனே இப்படி வரும். இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்து நம்ம ரிசல்ட் ஐடி கீழே இப்படி ஒரு ஃபில்டர் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இங்க இது வரைக்கும் எழுதுற இனி எழுத போற ஸ்கூலோடைய ரிசல்ட் ஐடிலாம் இங்க வரும். இதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுருங்க. கிளியர் பண்ணிட்டு உங்க ஸ்கூலுக்குன்னு ஒரு ரிசல்ட் ஐடி நாங்கள் ஜென்ரேட் பண்ணி கொடுத்தாலும் அதை போடுங்க. டிகேஆர். இப்போ நான் உதாரணம் என்னோட ஸ்கூலை சொல்றதால நான் எங்க ஸ்கூல் ஐடியா கொடுத்துறேன். T K R nine zero five K A eighty seven கொடுத்துட்டு கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இங்க இப்போதைக்கு இந்த எக்ஸல்ல எங்க ஸ்கூல்ல எழுதின மாணவர்களோட லிஸ்ட், அவங்க பெயர், அவங்களுடைய மதிப்பெண் அப்படி வந்துடும். இதுக்கப்புறம் இதை எப்படி பிரிண்ட் போடுறது? இப்போ நீங்க என்ன செய்யணும்னா அதுக்கு பக்கத்துல பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கொடுத்துட்டீங்கன்னா இப்படி வரும். இப்போ நீங்க எப்படி பிரிண்ட், லேண்ட்ஸ்கேப்பா போர்ட்ரேட்டா உங்க இஷ்டம் கொடுத்துக்கோங்க. லெட்டர்ல இருக்கு, நம்ம ஏ ஃபோர் சைஸ் தான் போடுவோம் எப்பொழுதும் ஜென்ரலா. ஏ ஃபோர் சைஸ் போடுங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டவுன்லோடர்ல அது Download ஆயிடும். இதோ ஆகுது பாரு, ஆகுதுங்களா? நான் ரெண்டு தடவை கிளிக் பண்ணிட்டேன், டக்கு டக்குன்னு வந்துருச்சு. நீங்க ஒரு தடவை கிளிக் பண்ணுங்க. இப்போ அதை ஓப்பன் பண்ணோம்னா இப்போ எங்க ஸ்கூல்ல எழுதின மாணவர் லிஸ்ட் மட்டும்தான் அதுல வரும். இப்போ கிட்டத்தட்ட நிறைய பள்ளிகள்ல இருக்கிற மாணவர்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ நான் எதை எங்க ஸ்கூலை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்து அதை மட்டும் தான் இப்போ நான் இங்க வர வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இது பிடிஎஃப், இதை நீங்க எடுத்துட்டு போயிட்டு எங்க வேணாலும் பிரிண்ட் போட்டுக்கலாம். இல்ல உங்க ஸ்கூல்ல பிரிண்ட் இருந்தாலும் நீங்க பிரிண்ட் போட்டுக்கலாம். ம் இப்போ எங்க மாணவர்கள் எல்லாரும் எழுதி முடிச்சோடனே இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன மெத்தட்ல பண்ணி அதை பிடிஎஃபா மாத்தி போய் பிரிண்ட் எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்க பிரிண்ட் எடுத்து அதை சீல் வச்சு நீங்க எஃப்ஏபி ரெக்கார்டா கூட பயன்படுத்திக்கலாம். இது என்னோட சஜஷன் தான், மற்றது உங்கள் விருப்பம் தான். இந்த மாதிரி பிரிண்ட் எடுக்கணும்னா நீங்க அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஸ்கூல் எக்ஸாம் ஐடியும் ரிசல்ட் ஐடியும் வச்சிருந்தாதான் இந்த மாதிரி நீங்க பிரிண்ட் எடுக்க முடியும். நம்ம ஆன்லைன்ல எழுதுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மாணவர்கள் பட்டியல பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பா உங்க ஐடி வேணும். ஏன்னா இப்ப நீங்க அந்த எக்ஸல் பாத்தீங்க, அதுல எத்தனை பேர் எத்தனை ஸ்கூலோட மாணவர்கள் இருக்காங்க, இதுல எப்படி நம்ம மாணவர்கள் நம்ம கண்டுபிடிக்கிறது? அதுக்காக தான் அந்த இதே நாங்க சொன்னோம். ஸ்கூல் ஐடியை வச்சு நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க, ரிசல்ட் ஐடியை வச்சு நீங்க பிரிண்ட் எடுக்க போறீங்க. பிரிண்ட் எடுத்தாச்சு, சீல் வச்சு இதை நாங்க ரெக்கார்டா இப்ப பயன்படுத்திக்க போறோம். இன்னொரு கூடுதல் இன்ஃபர்மேஷன், இப்ப நான் செஞ்ச அந்த ஒர்க்கை நீங்க மோசிலால ட்ரை பண்ணுங்க, கரெக்டா வரும். குரோம்ல கொஞ்சம் என்ன ப்ராப்ளம்னு தெரியல, அது ஹேங் ஆயிடுது. ஓகே, நன்றி. இந்த Online Test சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் ஒத்துழைப்பு நான் தரேன். நன்றி.